வரமதுல்லாஹ் அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்பாளனும் ஆகிய எல்லாமல்ல ஏக இரவனின் திருப்பெயரால் ஆர்வம் செய்கின்றேன் இறுதி தூதர் மொஹமது நபி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சோடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம நல்லற தோழர்கள் தோழிகள் மீதும் குறிப்பாக அமர்ந்திருக்கின்ற இறை அடியார்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக அன்புள்ளம் கொண்ட அல்லாஹே அல்லடியார்களே அல்லாஹ் ஜல்லசானா இந்த புனித மிகுந்த இந்த மார்க்கத்தை அதனுடைய தூய வடிவில் நமக்கு இறைவன் தந்து இந்த மார்க்கம் நமக்கு எதை போதிக்கிறதோ அனைத்து போதனையும் ஏற்றுக்கொண்டு உன்னதமான கொள்கையுடையவர்களாக உன்னதமான முஸ்லிம்களாக அல்லா நம் அனைவரையும் வாழச் செய்திருக்கின்றார் அலக்துலா அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற நாம் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எதை அடைய வழியாக கட்டளையாக போதனையாக நமக்கு போதித்திருக்கிறார்களோ இதை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டவர்களாக நாம் இவ்வுலகத்தில் மறு உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கம்தான் நமது உள்ளத்தில் ஆழமாக குடிகொண்டிருக்க வேண்டும் எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது என்பதை நாம் ஆணித்தரமாக அறிந்து வைத்திருக்கிறோம் அப்படிப்பட்ட இந்த உன்னதமான இந்த மார்க்கம் அல்லாவிலே செல்லம் அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைத்த அனைத்து போதலையும் ஏற்றுக்கொண்டதாக இந்த உலகத்தில் எல்லா மக்களும் இறைத்துவ சல்லா அலே செல்லம் காட்டிருந்த வழியின அடிப்படையினா வாழ வேண்டும் என்பதை போதித்திருக்கிறது அப்படிப்பட்ட இந்த இஸ்லாத்தை தீர்த்துக் கொண்டிருக்கின்றால் அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எதை நமக்கு எல்லா வகையும் எடுத்துரைத்திருக்கிறார்களோ அதை அனைத்து ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உண்மையான இருக்க முடியும் இந்த உலகத்தில் பார்த்தோம்னா பரதரப்பட்ட பாசத்தை பார்ப்போம் அத்தா மீது ஒரு பாசம் இருக்கும் அம்மா மீது ஒரு பாசம் இருக்கும் கட்டிய மனைவியின் மீது ஒரு பாசம் இருக்கும் கூட பிறந்த அண்ணன் தம்பி சகோதர மத்தியில் சகோதரி மத்திய பாசம் இருக்கும் இது எல்லாமே இந்த உலகத்தில் உள்ள பாசத்தை நான் பார்த்தோமே ஆனால் அந்த நேசத்திற்கு உரியவர்களாக அந்த பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய அவர் பேசுக பேச்சு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உருவாகும் ஆனால் அல்லாஹ்வ செல்லாலே செல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த நேசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் பெருமானா செல்லாலேஸ் என்று சொல்லுகிறார்கள் லா யுக் மீனு அஹதுக் மஹத்தா அகுன் அஹத்த இலை மிவாலிதி வ வரதி ஒன்னாசி அஜ்மனையின் நீங்கள் இடநம்பிக்கையாக முடியாது எதுவரை உங்களுடைய பிள்ளைகள் தாய் தந்தை உறவில் குடும்பம் அனைவரை படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களை விட என்னை முடியாது என்கிறார்கள் முஸ்லிம் என்றால் என்ன மூமீன் என்றால் என்ன இலக்கணத்தை அல்லாஹ் அல்லாஹித்து சொல்லுகிட்ட பொழுது நீ யாரை யார நேசிக்கிறாயோ யாரை யாரை விரும்புகிறாயோ அந்த நேசத்திற்குரியவர்களை எல்லாத்தையும் விட என் மீது நேசம் வைத்தால்தான் உண்மையான மூமீன் என்பதாக அல்லாவின் சொல்கிறார் என்றால் அப்ப பெருமானே செல்லும் அவர்கள் மீது வைத்திருக்கிற நேசம் எப்படி அந்த நேசத்துடைய வெளிப்பாடு எப்படி இந்த உலகத்துல யார் மீதுதான் நேசம் வைத்தோம் என்றால் அவர் சொல்லக்கூடிய அனைத்தும் கட்டுப்படும் அவர் பேசுகிற பேச்சை எல்லாத்தையும் செவிதாத்து கேட்போம் என்ன அறிவுரை சொன்னாலும் அதை நம்ம கேட்கக்கூடியவராக மாறிவிடுவோம் இந்த உலகத்தில் உள்ள அந்த நேசத்திற்குரிய பார்க்கின்ற பொழுது பேசுகின்ற பொழுது ஆனா அல்லாவின் தூ சல்லா அலை செல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கிற பாசம் எப்படி அவருடைய போர்பாடுகள் என்கிற பேர்ல சிறுக்கான பாடல்கள் வைத்து மூளைக்கு மூல மௌலிக பாடல் பாடுகிற அப்படிப்பட்ட நேசமா சிறுக்கான வார்த்தையை பயன்படுத்தி பெருமானா சல்லா அலை செல்லம் அவரிடம் போய் பண்ணும் மன்னிப்பு கேட்கக்கூடிய பாசமா பாத்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது என்ன அப்படி நேசத்தை காட்ட வேண்டும் அல்லாவின் தூ சல்லா அலை செல்லம் அவர்கள் எதை நமக்கு அடைய வழியாக நீ கட்டுப்படி இது ஏற்றுக்கொள் இதன் பிரகார நட என்று நமக்கு எடுத்துரைக்கிறார்களோ அதன் பிரகாரம் நாம் வாழ்ந்தோம் என அல்லாவின் தூ சல்லா அலை செல்லம் அவர்களை நேசித்தவர்களாக மாறிவிடுவோம் அவர்கள் வழிக்கு கட்டுப்படக்கூடிய மாறிவிடுவோம் பெருமானா சல்லா அலை செல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமுறை எந்த அளவுக்கு கூறுகிறான் அவர்களை பின்பற்றுகிற விதத்துல எந்த அளவுக்கு நீங்க சரியான முறை இருக்க வேண்டும் என்று திருமுறையில இறைவன் வசனத்தை பயன்படுத்துகின்ற பொழுது குல் இன் குன்தும் தொகைப்பூன் அல்லா நபியே நீங்க சொல்லுங்கள் அல்லாஹுவை நேசிப்பதாக இருந்தால் படைத்த ரப்பூல் ஆலமீனை நீங்க விரும்புவதாக இருந்தால் அல்லாஹ் யாரா விரும்பாம இருப்பார்களா எல்லோரும் அல்லாஹ் விரும்புவார்கள் அல்லாஹ் நேசிப்பார்கள் ஆனா அப்படி நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ் விரும்புவதாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்க என்று சொல்லுங்க அல்லாவின் தூதர் சல்லா அலே செல்லம் அவர்களே அல்லா திருமுறை மூலம் எப்படி எடுத்துரைக்கிறான் உங்கள் வழியின் பிரகார நடங்கள் என்று நீங்க சொல்லுங்க பின்பற்றுங்க என்று சொல்லுங்க அல்லாஹ் கூறுகிறான் அப்படி அப்படின்னா உலகத்துல நாம் வாழ்கிறோம் என்றால் மார்க்க அடிப்படையில் நாம் ஒன்று பின்பற்றுவதாக இருந்தால் அல்லாவின் தூர் சல்லா அலே செல்லம் அவர்கள் எதை எடுத்துரைத்தார்களோ அதன் பிரகாரம் தான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் எடுத்துரைக்கிறான் அது மட்டுமல்லா நீங்கள் அப்படி இறை தூத சல்லா அலை செல்லம் அவர்களை அவர் வழியை நீங்க பின்பற்றீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அல்லாஹ் உங்களை விரும்புவான் அல்லாஹ் உங்களை விரும்பக்கூடிய உருவாவனை திருமலை எடுத்துரைக்கிற என்றால் அப்ப இந்த நபி வழி அல்லா இந்து சல்லா அலே செல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த அடிப்படையில வாழ்ந்தோமையானால் பின்பற்றினால் படைத்தர புலாரும் நம்ம நேசிப்பதா இருந்தா அந்த நேசத்தை விட இந்த உலகத்தில் என்ன தேவை இருக்கிறார் இறை காட்டி தந்த வழியின் அடிப்படையில் நான் வாழ்ந்தோமே ஆனால் நான் அதை நடைமுறைப்படுத்தினால் என்னை படைத்த ரப்புலாலுமே என்ன விரும்புகிறார் என்றால் என்ன நேசிக்கிறார் என்றால் என்ன என் மீது அன்புள்ளவனாக இருக்கிறார் என்றால் அந்த நபி வழி உதாசீனப்படுத்தி நபி வழிக்கு எதிராக செயல்பட்டோம் ஆனால் நபி வழி அடிப்படையில் வாழாம இருந்தோம் படைத்த ரப்புலாலுடைய கோபம் நம் மீது இருக்கத்தான் செய்யும் அன்பு மட்டுமா அடுத்து அல்லாஹ் வார்த்தையை பாருங்க உங்களுடைய பாவங்களை அல்ல மன்னிப்பான் நீங்க செய்த பாவத்தை அல்ல மன்னிப்பான் நபி வழியை பின்பற்றினால் நபி வழி அடிப்படை நான் வாழ்ந்தவை ஆனால் அல்ல செய்த பாவங்களை மன்னிப்பானா நான் செஞ்ச பாவத்தை எல்லோரும் மனசுல எண்ணி பாருங்க சுய செய்து பாருங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருப்பேன் எனக்கும் படைத்த ரப்புலாலனுக்கு மட்டுமே தெரிந்த பாவங்கள் ஏராளமா இருந்திருக்கும் அப்படிப்பட்ட பாவங்களை அல்லாஹ் நபி வழி அடிப்படை வாழ்ந்தவையானால் அவர்கள் சொன்ன வழி அடிப்படை நடந்தவையான நமது பாவத்தை மன்னிக்கிறான் என்றால் நம்முடைய பாவங்களை எல்லாத்தையும் என்றால் அல்லாவுடைய நீ அந்த அல்லாஹ் தூதரை பின்பற்று இறை தூதர் காட்டி தந்த வழியை பின்பற்று என்று அல்லா கூறுகிறான் என்றால் அந்த நபி வழிக்கு எதிராக நடந்தமையான அல்லாவுடைய தண்டனைக்கு ஆளாகும் அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில வழிகாட்டுதல் ஒன்று இருக்கிறதென்றால் மார்க்கு அடிப்படை இருக்கிறது என்றால் அல்லாஹித்துவ சல்லா அலை செல்லம் அவர்களுடைய வழிதான் இருக்க வேண்டும் நேர் மாற்றமா இருந்தா அல்லாவுடைய அன்பும் கிடைக்காது அல்லாவுடைய மன்னிப்பும் கிடைக்காது இறைவன் நம்மளை விரும்பவும் மாட்டார் அப்ப இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு இறைத்துவ செல்லாரே செல்லம் அவர்களுக்கு எதை எதையெல்லாம் வழிகாட்டி தந்தார்களோ அதுதான் நமது வாழ்வில் வர வேண்டுமே தவிர எதுவும் இருக்கக்கூடாது இந்த உலகத்துல எல்லாத்தையும் நேசிப்போம் தாயை நேசிப்போம் அம்மா நேசிப்போம் அத்தா நேசிப்போம் அத கூட அல்ல திருமுறையில எதை எதையெல்லாம் நாம் விரும்புகிறோமோ எதை எதையெல்லாம் நாம் நேசிக்கிறோமோ அதை எல்லாத்தையும் அல்ல பட்டியலட்டுறான் இன் காண ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் ஓ இஹ்வானுக்கும் ஓ அஸ்வாஜுக்கும் வ அம்பா தரத்து

நம்ம குடும்பத்தார் நேசிப்போம் எல்லாத்தையும் நல்லா சொல்றான் நீ இவர் நேசிப்பீர்கள் விருப்பம் உள்ளவர்கள் தந்தை விருப்பம் உள்ளவர்கள் தாய் விருப்பம் மனைவி போனது பிள்ளை சகோதரர்கள் உன் குடும்பத்தார் நீ சேர்த்து வைத்த செல்வம் விருப்பமாக இருக்குமா பத்து லட்ச ரூபா சேர்த்து வச்சிருக்கிறேன் அது மேல ஃபோக்கஸ் இருந்துகிட்டே இருக்கும் காசு பணம் பொருளாதார சொத்து அது எப்படி எப்படிலாம் பார்க்க வேண்டுமோ அப்படி இப்படி வட்டமா நாம் நினைச்சு கொண்டே இருப்போம் அதுக்குண்டான வழியை பொருளாதார விஷயங்கள்ல நேசிக்காம இருப்போமா யாராவது அடுத்து நீங்கள் அஞ்சுகிற வியாபாரம் நஷ்டமா வியாபாரம் வீணா போயிருமோ படுத்திருப்போம் அவ்வளவுதானா தொழில் மோசமா இருக்கு நஷ்டமா இருக்குதே என்ன அஞ்சக்கூடியது வியாபாரமும் யாரா விரும்பாம இருப்பார்களா துழில் யாராக வருமா நிற்பா இருப்பார்களா எல்லாத்தையும் அல்லா நம்ம எதை எதையெல்லாம் நாம் நேசிக்கிறோமோ அதையெல்லாம் பட்டியெடுக்கலாம் உங்களுடைய இல்லங்கள் நீங்கள் பொருந்திக் கொள்ளக்கூடிய இல்லங்கள் வீடு யாராவது விடுவார்களா நேசிப்பாங்க இருப்பார்களா அதை எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுகிறேன் அல்லாத விட அல்லாஹவின் தூதரை விட அல்லாஹவின் பாதையில் போரிடறதை விட இது உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நேசம் உள்ளதாக இருந்தால் பத்தாப்பசுவா அத்தாய் கத்தி அல்லா வி அம்பரி காத்திருங்கள் அல்லாஹவுடைய கட்டாய் வரும் முறை நீங்கள் காத்திருங்கள் எதை எதை நேசம் என்று நினைத்தீர்களோ எதை எதெல்லாம் வே பாசமா இருக்க வேண்டும் நினைத்தீர்களோ இதை எல்லாத்தையும் விட நீங்க அல்லாஹ் நேசியுமாக இருந்துகின்றார் அல்லாஹவி தூதர் சல்லாரேசலம் அவர்களை நீங்கள் நேசிக்காமல் இருந்தால் காத்திருங்கள் அப்படிங்கல்லா எது காக்க சொல்றான் இந்த உலகத்துல எல்லாது விரும்பினியா இல்லையா எல்லாத்து நேசித்தா இல்லையா இறைத்துவ சொல்லாலை செல்லும் அவர்கள் நேசித்து அவர்கள் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்தாயா அவர்களுடைய வழிகாட்டின் படி இருந்தாயா என்று அல்லாஹ் கேட்டு நாளைக்கு மருமைக்கு நீ வரவீல என்னை நீ மறந்து வாங்கில தூ சொல்லாலை செல்லும் அவர்களுக்கு எதிராக நடந்தீல அவர் சொல்லாத பின்பற்றின அவர்கள் கட்டளை கட்டுப்படாமல் வெவ்வேறான வழிகோணையை பின்பற்றினா இல்லையா நீ வா அப்படிங்கிற அல்லாஹ் காத்திரு பகையே காத்திருன்னு சொல்லுமா இல்லையா அதே மாதிரி அல்லாஹ் சுற்றி காத்து பார்த்தா ரொம்ப சு அத்தா எத்தி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளை வரமுறை அவன் விதித்த அந்த கட்டளை வரமுறை நீ காத்திரு வா அப்படிங்குற அல்லாஹ் அப்போது உலகத்துல என்னுடைய எல்லா போக்கஸு எல்லாமே உலகம் தான் இருக்கு தவிர இந்த உலகத்துல நேசம் தான் இருக்குன்னு தவிர அல்லாஹ் இன் தோ சல்லாஹ நேசம் அவரிட மீது நேசம் இல்லை அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு நேசம் இல்ல எத்தனையோ சகோதரில் முஸ்லிமா இருக்கக்கூடிய மக்கள் கூட இன்றைக்கும் கூட வரதட்சணை கல்யாணத்தை கலக்க கூட இருக்கிறார்கள் வரதட்சணை திருமணத்தில் கலந்து கொள்ள கொள்ளக்கூடிய கேட்டா என் குடும்பத்தை எப்படி மீறுவது என் அண்ணன் தம்பி உறவை எப்படி மீறுவது என் மாமா அச்சரை எப்படி நான் பகைப்பது அல்ல அஷ்யத்துக்கும் உன் குடும்பத்தார் உன் குடும்பத்தாரை விட உன் குடும்பத்தாரை விட என்ன நேசி என் தூதரை நேசி என் தூதர் சொன்ன அட்டுப்படையில் வாழு என்று அல்ல எடுத்துரைத்திருக்கிறாங்க அப்ப இந்த வகையில் என்ன கொண்டு வருகிற என் குடும்பத்தாரை விட முடியுமா என் அத்தா பேச்ச கேட்காம இருக்க முடியுமா என் அம்மா பேச்ச கேட்காம இருக்க முடியுமா கட்டி மனைவி பேச்ச கேட்காம இருக்க முடியுமா இந்த வியாபாரத்திலாம் விட்டு விட்டு இந்த வழியில வர முடியுமா என்று நாம் நினைத்தோமே ஆனால் அல்லாவின் தூர் சல்லா அலை செல்லம் அவர்களுடைய வழிகாட்டுபடி அடிப்படை இல்லாமல் வெவ்வேறான வழியை நாம் இருந்தோம் ஏனால் நாளை மறுமை தண்டனைக்குள்ளாகும் அப்ப என்ன விளங்குகிறாங்க இந்த மாசத்திலே எடுத்து பாருங்க ரபி லெவல் மாசம் என்றால் மௌலது மீளாது மௌலதுல என்ன சொல்றாங்க அப்படி அல்லாவின் தூ சல்லா அலை இஸ்லாம் அவர்களை புகழ்றோம் அவனுடைய புகழுடைய உச்சிக்கு நான் கொண்டு வருகிறோம் புகழக்கூடாதா அவர்களை நேசிக்க கூடாதா அவர் நேசத்துக்குரிய உருவாக கூடாதா எங்க ஆச்சே இங்க நபியாச்ச என்று இந்த மௌலது கொண்டாடுகிறார் என்றால் இந்த மௌலதிற்கும் இஸ்லாத்திற்கு எந்த சம்மதமும் கிடையாது அவர் அனைவரும் அறிந்தவர்கள் தான் அந்த மௌலது பாடல்கள்ல அல்லாவின் தூய் சல்லா அலே செல்லம் அவர்கள் புகழ்கிறேங்கிற பெயர்ல அல்லாவுடைய இடத்திற்கே கொண்டு வந்து புகழக்கூடிய அளவுக்கு மாறுகிறார் என்றால் அப்ப இந்த நேசம் எப்படி நேசம்னா என்ன இறை தூய் சல்லா அலே எதை நமக்கு சொன்னார்களோ அதன் பிரகார் நடந்து வழி அடிப்படை இருந்து மறுமை வெற்றி பெறுவதுதான் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியதான் நேசம் அந்த நேசத்தை நேசம் நேசம் என்று சொல்லி புகழ்கிற புகழ் எங்க உச்சாணி கொம்புல கொண்டு போய் வைத்து இரவினுடைய அந்தஸ்து கொண்டு வந்து நிறுத்துறார்கள் என்றால் இவ்வளவு பெரிய மோசமானது அப்ப இதெல்லாம் நேசம் கிடையாது கேவலமான மோசமான செயல் தான் அல்லா திருமறையில

இது அல்லாத பாவம் தான் ஆடியோருக்கு மன்னிப்பான் அதை கூட அல்ல ஆப்ஷன் கொடுக்கறான் தான் ஆடியோருக்கு தான் அதுவும் கூட எல்லா பாவம் என்னால மன்னிக்க மாட்டேன் யாரை நான் விரும்புகிறேனோ அதைத்தான் அவர்களுடைய பாவத்தை தான் நான் மன்னிப்பேனே தவிர மற்ற பாவங்கள் கிடையாதுங்கிறான் அப்போ சிறுக்க அல்ல எங்க கொண்டு வந்து நிறுத்துறான் எந்த இடத்துல வந்து நிறுத்துறான் இணை வச்சுட்டா என் மன்னிப்பு கிடையாது நரகம்தான் உனக்கு நிரந்தர நரகம்தான்ங்கிறான் அப்போ அந்த மன்னிப்பானது வார்த்தையை அல்லாஹுடன் கேட்கக்கூடியதை மன்னிப்பை படைத்த ரபுரான்னு கேட்கக்கூடிய மன்னிப்ப குடி தோண்டி புதைத்தார்கள் அல்லாஹி தூ சல்லாஹாரே சிம் அவர்கள் சிறு கை அதையெல்லாம் தூசி தட்டி இன்னைக்கு மௌரது பாடலாக வளப்புற அன் தஹஃபாருல் ஹதாயா நபியே எனது பாடங்களை மன்னியுங்கள் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியதை எப்படி நபி மன்னிப்பாங்க எந்த அதிகாரத்துல அதிகாரத்தை கேட்குறான் மன்னிப்ப ரசூசுல்லா அலை அவர்கள் அதைத்தான் குடி தோண்டி புதைத்தார்கள் இறைவனை தவிர யாரையும் வணங்காது என்றார்கள் இறைவனை தவிர இவரையும் பிரார்த்தனை செய்யாது என்றார்கள் காலு கீழே குடி தோண்டி புதைத்த அந்த சிறுக்கை அந்த குஃபுரை அல்லாவித்தோ சல்லா அலை செல்லம் அவர்களிடமே கேட்டால் அப்ப அல்லா இடத்துல எங்க கொண்டு நிறுத்துறாங்க பெருமானா சல்லா அலை செல்லம் அவர்கள் நிறுத்துறாங்க நம்ம சிறுக்கு மகளது பாடல் சிறுக்கு அதை படிப்பது சிறுக்கு அதை கொண்டாடுவது சிறுக்கு என்று நாம் சொல்லி கொண்டு இருக்கிறோமே கேட்க வேண்டிய அல்லாவிட அல்லாவுடன் கேட்கக்கூடிய மன்னிப்ப அல்லாவிந்து சல்லா அலேஸ்லம் அவர்களே போய் பாடல் வழியாக கேட்டார் என்றால் அப்ப இதைத்தான் நாம் சொல்லுகிறோம் இது சிறுக்கு இது மோசமானது நரகத்தில் கூட தள்ளிவிடும் செஞ்ச நன்மைகள்லாம் அழித்து நாசமாக்கிவிடும் கடுகளவு சிறுக்கு இருந்தாலும் அப்ப அந்த பாடல்களை முக்குக்கு முக்கா அதுவும் பாருங்க அல்லாஹ்வுடைய ஆலயத்திலேயே வண்ணர் மசாஜ் இல்லாய் பலாத்தோங்க வாங்கலாயா அதான் பள்ளி வாசலில் அல்லாஹுக்குரியது அல்லாஹை தவிர வேற யாரையும் அணைக்காதீங்கன்னு அல்லாஹ் குரோன்னு சொல்றான் பள்ளிக்குள்ளேயே இறை ஆலயத்திலேயே அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய கொள்கைக்கு அடிப்படை வாழக்கூடிய அவன் அவள் புரியக்கூடிய வணக்க வழிபாடு செய்ய படைத்த ரபுராளனுடைய கொள்கை மட்டுமே ஓங்கக்கூடிய அந்த இறை இல்லங்களாக இருக்கக்கூடிய பள்ளிவாசலிலேயே நபிகளாவை புகழ்ந்தார் என்றால் நபிகளாவுடைய அந்த பாடல் வழியாக சிறுக்கார வார்த்தை கேட்டார் என்றால் இதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை புகழ் புகழ் புகழுக்கு ஒருத்தர் கடன் வாங்க முடியுமாங்க நான் தான் நேசிக்கேன் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நேசிக்க யாரோ ஒரு ஆளுமை நீங்க தாங்க என் கடவுள் நீங்க தாங்க எல்லாமே கேட்க முடியுமா அல்லாவின் தூசல்லா அலேஸ்லாம் நேசிப்பதாக இருந்தா அவங்க சொன்ன சொல்லு என்ன சொன்னாங்க தூதராக அல்ல அனுப்பியிருக்கலாம் மார்க்கத்தின் அடிப்படையில இறைத்து சல்லாரேசனம் என்ன எடுத்துரைத்தார்களோ அதுதான் நமது வாழ்வில் வரவேண்டுமே தவிர எந்த ஒன்றும் வரவே கூடாது அப்படி நாம் நம்ம சுண்ணா அடிப்படையில் இன்னைக்கு பாருங்க அந்த மௌலு பாடல மற்ற இடங்கள்ல எல்லாம் பார்க்கலாம் சில பேர் தான் தாடியெல்லாம் வச்சுருப்பாங்க சில பேர்கிட்ட தாடியும் இருக்காது சுண்ணத்துக்கு போச்சு நிரந்தரமா இருக்கக்கூடிய கூட இருக்கக்கூடிய தாடி தாடி வைத்தார் என்றால் அந்த நன்மை அழைந்து கொண்டே இருப்பார்கள் அந்த தாடி கூட சில இடங்கள் இல்லாம ஓதுற அந்த வீட்டில் கூட குடும்ப விட்டு தாடி இருக்காது கேட்டா எனக்கு விருப்பமானவர்கள் நேசத்துக்குரியவர்கள் அந்த நேசத்திற்குரியவர்கள் சொல்லிடுவார்கள் தாடி வைங்க அப்ப அது இருக்குதா ஒரு ஒன்று வேணா திருமண விஷயம் எடுத்து விடுங்க எத்தனையோ ஆலயங்கள்ல வரதட்சணை திருமணமும் நடக்கிறது அல்லாவுடைய ஆலயத்திலேயே திருமணம் நடக்கிறது நீ கொடுத்து முடியும் நீங்கள் திருமணம் முடிப்பா தான் மகன் கொடையை கொடுத்து முடியுங்கிறான் அல்லா ஆனா அல்லாவுடைய ஆலயத்திலேயே வாங்கி திருமணம் முடிக்கிறார்கள் அதற்குண்டா தப்தர்களை இவ்வளவு எழுதி வைக்கிறார்கள் இதெல்லாம் மோசமானது என்றால் நேசம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் எப்படி அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி தந்தான் எது நமக்கு பின்பற்ற சொன்னான் என்று பெருமானா சல்லா அலிஸ்லாம் அவர்கள் வழிகாட்டி தந்த அனைத்தையும் பின்பற்றவர்கள் தான் நேசம் இருக்கே தவிர இப்ப மவுலு ஓதுவதோ கந்திரி நடத்துவதோ மீளாறு ஓடுவதோ இது இதுலையுமே எந்த விதமான நேசம் கிடையாது ஆக இது படு பயங்கரமான மோசமானது சிருக்கானது என்பதுதான் முதல் முறை கூறினார்கள்